இன்னைக்கு நம்ம என்ன கதை கேட்க போறோம் அப்படின்னா வெள்ளையம்மாளுடைய கதை தான். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு பக்கத்துல இருக்கிற இன்றைய காடையூர் தான் அன்றைய காலத்துல நட்டூர் அப்படின்னு பெயர் பெற்று இருந்துச்சு. அமராவதி ஆற்றிற்கும் நொய்யல் ஆற்றுக்கும் இடைப்பட்ட ஊருங்கிறதுனால நட்டூர்ன்ற பெயர் வந்ததா சொல்லப்படுது. நட்டூர் காடையூரா பெயர் மாற காரணம் என்னன்னா, ஒரு முறை வடநாட்டு மன்னன் பாண்டிய நாட்டு மன்னன் மீது போர் தொடுத்து வந்தாராம். அப்போ நட்டூர் ஆட்சி செஞ்சுட்டு வந்த ஒரு குறுநில மன்னன் பாண்டியனுக்கு யுத்தத்துல உதவி செய்ய முன் வந்தாராம். அந்த வடநாட்டு மன்னனுடைய பெரும் பலமே அவனுடைய யானை படைதான். ஆனா நட்டூர் மன்னன் கிட்ட யானை படை இல்ல. அவனுடைய நாட்டுல நிறைய காடை குருவிகள் இருந்துச்சாம். தனக்கு உதவி செய்யுமாறு இந்த நட்டூர் மன்னன் அங்க குடியிருக்கும் நட்டாற்று ஈஸ்வரரை வேண்டி நிற்கும் போது அந்த ஈஸ்வரனே காடை உருகொண்டு காடை குருவிகளோட சேர்ந்து வந்ததாகவும் அந்த யானைகளை தாக்கியதாகவும் சொல்லப்படுது. இந்த காடை குருவிகள் யானையுடைய கண்களையும் காதுகளையும் கொத்தி கொத்தி காயப்படுத்த யானைகளுக்கு மதம் பிடிச்சு யாரு என்னன்னு தெரியாம தன்னை அழைச்சு வந்தவங்களையே திருப்பி தாக்க துவங்க படையெடுத்து வந்த அந்த வடநாட்டு மன்னன் பயந்து போய் திருப்பி ஓட்டம் பிடிச்சதாகவும் சொல்லப்படுது. இதனால மன்னனை காத்த அந்த காடை குருவிகளுக்கு பெருமை சேர்க்கும் வகையில நட்டூர் காடையூர்னு பெயர் மாற்றப்பட்டுச்சு. மன்னனுக்கு உதவிய ஈஸ்வரன் காடை ஈஸ்வரனா இங்க கோவில் கொண்டிருக்கிறாரு. இந்த கோவில் வளாகத்துலதான் வெள்ளையம்மாளுடைய சன்னதியும் இருக்கு. வெள்ளையம்மாளுடைய வரலாறு இந்த கோவிலை சுத்தி பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த வரலாறு என்னன்றதையும் vellaiammal எப்படி தெய்வம் ஆனாங்க அப்படின்றதையும் பார்த்துருவோம். முன்னொரு காலத்துல காங்கேயம் அப்படின்ற ஊருக்கு பக்கத்துல இருந்த கிராமத்துல ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு நான்கு மகன்களும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தாங்க. பிறக்கும் போதே பெண் குழந்தையோட சரீரம் வெள்ளையா இருந்ததால அந்த பெண் குழந்தைக்கு வெள்ளையம்மாள்னு பெயர் சூட்டுறாங்க. அந்த ஐந்து குழந்தைகளும் சீரும் சிறப்புமா வளர்ந்து வந்தாங்க. வெள்ளையம்மாளுக்கு திருமண வயதும் வந்தது. ஆனா அவளுக்கு சரியான வரன் அமையவே இல்லை. அந்த சமயத்துலதான் கருமாபுரம்ன்ற ஊர்ல பெரும் வறட்சி ஏற்பட்டுச்சு. மக்கள் வறட்சியால வாட ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேல இந்த ஊர்ல இருந்தா மரணம் தான் மிஞ்சுன்னு நினைச்சவங்க ஊரை விட்டு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. அப்படி கருமாபுரத்தை விட்டு நட்டூர் வந்தவங்கள்ல ஒருத்தர் காங்கேயன். வந்தவங்களுக்கு தங்க இடம் கொடுத்து தங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சாரு நட்டூர் அதிபர். இப்படியே நாட்கள் நகர காங்கேயனுடைய நடவடிக்கையும் பழகும் விதமும் நட்டூர் அதிபருக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. தன்னுடைய மகளை காங்கேயனுக்கு திருமணம் செஞ்சு வச்சா நல்லா இருக்குமேன்னு யோசிச்ச நட்டூர் அதிபர் காங்கேயனுடைய அப்பாவை பார்த்து சம்பந்தம் பேச கருமாபுரம் போனாரு.
இப்ப இருக்கக்கூடிய ஏழ்மை நிலையில செல்வ செழிப்பா இருக்கக்கூடிய நட்டூர் அதிபருடைய மகளை எப்படி சம்பந்தம் பேசுறதுன்னு யோசிக்கிறாரு. அதுக்கு வெள்ளையம்மாளுடைய அப்பா தாம் மகளுக்கு காணி நிலம் கொடுத்து தன்னோட ஊர்லயே குடித்தனம் வைக்கிறதா சபையோர் முன்னாடி வாக்கு கொடுக்கிறாரு. பெரியோர்கள் ஆசிர்வாதத்தோட காங்கேயன் வெள்ளையம்மாளுடைய திருமணம் நடக்குது. வெள்ளையம்மா மூன்று ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க. எல்லாரும் ஒரே குடும்பமா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அதனால காங்கேயன் அந்த காணி நிலத்தை பத்தி தன்னுடைய மாமனார் கிட்ட பேசவே இல்லை. இப்படி வருடங்கள் கடந்தது. ஒரு கட்டத்துல வெள்ளையம்மாளுடைய தாய் தந்தை அடுத்தடுத்து இறந்து போறாங்க. அன்னையில இருந்து அன்னிமார்களுடைய கொடுமை ஆரம்பமாச்சு. கூட்டு குடும்பமா இருந்த குடும்பம் பிரிய ஆரம்பிக்குது. வெள்ளையம்மாளுடைய நிலைமை நிலைகுலைய ஆரம்பிக்குது. காங்கேயனும் வெள்ளையம்மாளும் வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்யறாங்க. வெளியேறதுக்கு முன்னாடி தங்களுக்கு சேர வேண்டிய காணி நிலத்தை கேட்க அண்ணன் அண்ணிகளுக்கு அவங்க மேல வெறுப்பு அதிகமாகிருச்சு. காணி நிலம் கொடுத்துட்டா சொத்துல பங்கு குறைஞ்சிருமேன்னு நினைச்சவங்க காங்கேயன் வெள்ளையம்மாளுக்கு எதிரா சதி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. காங்கேயன் தான் வெள்ளையம்மாளுடைய பலம். அதனால காங்கேயனை ஒழிக்க நாலு அண்ணன்மார்களும் திட்டம் போடுறாங்க. அதே மாதிரி காங்கேயனை காட்டை சுத்தி பார்க்கலான்னு கூட்டிட்டு போய் காட்டுலயே கொன்னு புதைச்சிடுறாங்க. கணவனை காணலன்னு வெள்ளையம்மா பதறி போறாங்க. தன்னோட கணவன் அண்ணனுங்க கூட தான் போனாருன்னு தெரியாத வெள்ளையம்மா கிட்ட காங்கேயனை தேடுறதா நாடகம் போடுறாங்க அண்ணன்மார்கள். காங்கேயனை ஒளிச்சு கட்டிட்டோம், எப்படியாவது வெள்ளையம்மாளையும் ஒளிச்சு கட்டிடணும்னு சுத்திட்டு இருந்தவங்களுக்கு வெள்ளையம்மா கர்ப்பமா இருக்கிறது தெரிய வருது. உடனே அவளுக்கு நடத்த கெட்டவனு பட்டம் கட்டி அது தெரிஞ்சுதான் காங்கேயன் விட்டுட்டு போயிட்டுதா ஊர் முழுக்க சொல்லிடுறாங்க. வெள்ளையம்மாள எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சித்திரவதை பண்றாங்க. வேலைக்கு சாப்பாடு கொடுக்காம பட்டினி போடுறது, குழந்தைகளை அடிக்கிறதுன்னு வார்த்தைகளால பேசுறதுன்னு வெள்ளையம்மாள உயிரோட கொன்னுட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் தாங்க முடியாத வெள்ளையம்மா தான் கணவரோட ஊரான கருமாபுரத்துக்கே போயிடலான்னு முடிவு பண்ணி காட்டு வழியா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த காட்டு வழியா நிறைய குதிரை வீரர்கள் வராங்க. அதுல இருந்த சர்தார் வெள்ளையம்மாவை பார்த்து இந்த காட்டு வழியா வரதுக்கான காரணத்தை கேக்குறாரு. வெள்ளையம்மா தனக்கு நடந்த அத்தனை கொடுமைகளையும் கண்ணீர் மல்க சொல்றாங்க. வெள்ளையம்மாளுடைய கதையை கேட்ட சர்தார் மனம் உடைஞ்சு போறாரு. ஊர் சபைய கூட்டி அவளுடைய அண்ணன்மார்கள் கிட்ட பேசி வேணுங்கிறத பண்ணி கொடுக்கறதா சொல்றாரு. அதே மாதிரி வெள்ளையம்மாளுடைய சகோதரர்களை ஊர் முன்னாடி நிக்க வச்சு அவங்கள கடுமையா விசாரிக்க ஆரம்பிச்சதும் அவங்களுடைய தவற மறைக்க வெள்ளையம்மாளுடைய நடத்த மேல குற்றம் சொல்றாங்க. ஆனா வெள்ளையம்மா கடவுள் சாட்சியா தான் எந்த தவறும் பண்ணலன்னு ஊரார் முன்னாடி சத்தியம் பண்றாங்க.
எங்க அவ சொல்றதெல்லாம் கேட்டு சர்தார் அவ பக்கம் தீர்ப்பு சொல்லிருவாரோன்னு பயந்த அண்ணன்மார்கள் சில நிபந்தனைகளை சொல்லி அதையெல்லாம் அவ நிறைவேத்துனா அவ கற்பு கரசின்னு நம்புறதாகவும் அவளுக்கு சேர வேண்டிய சொத்தை தரதாகவும் சொல்றாங்க. அப்படி அவங்க போட்ட நிபந்தனைகள் என்ன தெரியுமா? காளை மாட்டை ஏர்லயோ இல்ல வண்டியிலயோ கட்டுறதுக்கு வெடத்தலா மரத்தோட நுகத்தடி செஞ்சு வச்சிருப்பாங்க. அது நல்லா முத்தி காஞ்சு போயிருக்கும். அந்த நுகத்தடிய மண்ணுல நெட்டு தண்ணீர் ஊத்துனா அது துளிர் விடணும். இதுதான் முதல் நிபந்தனை. ரெண்டாவது, அந்த ஊர் கோவில்ல இருக்கிற மண் குதிரை மேல தண்ணீர் தெளிச்சா அது தலைய குலுக்கி கணைக்கணும். மூணாவது, இதுக்கு தேவையான தண்ணீரை சுடாத பச்சை மண் குடத்துல எடுத்துட்டு வரணும். அப்போ அந்த மண்குடம் கரையாம இருக்கணும். இந்த மூன்று விஷயத்தையும் வெள்ளையம்மா செய்யலன்னா அவ தற்கொலை செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவளுடைய அண்ணன்மார்கள் நிபந்தனை போட்டாங்க. இதையெல்லாம் கேட்ட சர்தார் திகைச்சு போயிட்டாரு. அவளுக்கு சேர வேண்டியதை தராம அவளை ஏமாத்தி கொலை பண்றதுக்கு தான் செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாம் செய்ய சொல்றாங்கன்னு அவருக்கு அப்பட்டமா தெரிஞ்சது. அதனால இந்த நிபந்தனைகளையெல்லாம் ஏத்துக்காதன்னு சொல்லி கெஞ்சினாரு. ஆனா வெள்ளையம்மா கேட்கல. தான் ஒரு பத்தினின்னு நிரூபிக்க அவங்க சொல்றதையெல்லாம் தான் செய்ய போறதாகவும் கடவுள் தனக்கு துணை இருப்பார்னு சொல்லி நட்டூர் பெருமானையும் பங்கசாட்சி அம்மனையும் மனசுல நிறுத்தி தான் பத்தினின்னு சூளுரைச்சு ஆவேசம் பொங்க அங்க இருக்கக்கூடிய கல்வாவி குளத்துல இருந்து பச்சை மண் பாறையில நீர் முத்தரிச்சா. கற்பரசி நீரெடுத்த பானை கரையாமல் நின்றது. ஈஸ்வரன் கோவிலை வலம் வந்து அங்கிருந்த மண் குதிரை மேல நீர் தெளிக்கவும் குதிரை குலுக்கி கனைத்தது. மூன்றாவதாக நட்டு வைத்த நுகத்தடி மேல பானை நீரை ஊற்ற அது துளிர்விட தொடங்கியது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ஊர் மக்களும் வெள்ளை அம்மாளுடைய சகோதரர்களும் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க. அவங்க செஞ்ச தவற உணர்ந்து சொத்துக்கள் எல்லாத்தையும் தங்கைக்கு கொடுத்துட்டு அந்த ஊரை விட்டே போயிட்டாங்க. வெள்ளை அம்மாளும் அவளுடைய நான்கு பிள்ளைகளான கழுவறிஞ்ச காங்கேயன், சோமன் காங்கேயன், தடிக்காளி காங்கேயன் மற்றும் சேனிய காங்கேயன்னு எல்லோரும் அந்த ஊர்லயே வாழ்ந்ததாகவும், ஒரு கட்டத்துல இறந்து போன வெள்ளையம்மா தான் நட்டு வைத்த வடத்தலை மரம் இருக்கும் காடை ஈஸ்வரன் கோவில்ல தெய்வமா இருந்து அந்த ஊர் மக்களுக்கு அருள் புரியறதாகவும் சொல்லப்படுது. வெள்ளையம்மா Nallathangal மட்டும் இல்லைங்க, இசக்கி, மாசாணி, எல்லையம்மா, நீலி, ராக்காயி, காத்தாயின்னு இன்னும் எத்தனையோ பெண் தெய்வ வரலாற காலங்காலமா கேட்டுட்டு தான் வரோம். இந்த பெண் தெய்வங்கள் எல்லாம் மக்களோடு மக்களா வாழ்ந்து தானாகவோ ஊர் நன்மைக்காகவோ மத்தவங்களால வஞ்சிக்கப்பட்டோ இருந்தவங்க தான். பலவித தெய்வங்களா பல படிநிலையில வச்சு வணங்கப்படுறாங்க. முக்கியமா நாட்டார் வாழ்க்கையில இந்த வழிபாடுகள் ஒரு அங்கமாகவே இருக்கு. இப்படி ஒவ்வொரு தெய்வங்கள் பின்னாடியும் ஒவ்வொரு கதை இருக்கு.
இந்த கதை உங்க மனதை கவர்ந்திருக்கும்னு நம்புறேன். வேறொரு கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ. நன்றி.